ஹலோ மக்களே, நான் சொல்கிற ஒரு நிமிஷம் இதை கேட்டுக்கங்க, தள்ளி விட்டுறாதீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு முதலமைச்சர் வீடு வழங்கும் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், அதாவது கீரப்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் போர்டு வந்து லான்ச்சிங் ஆக போகுது. முக்கால்வாசி வேலை எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறவங்க எல்லாரும் இந்த கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட் வீடு வழங்கும் திட்டத்தில் வந்து ஹவுசிங் போர்டு உங்களுக்கு வேணும்னா கீரப்பாக்கத்தில் வெறும் 2.5 லட்ச ரூபாய் தான். இது தேவைப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஓல்டு கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் உடனே நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு செலெக்ஷன் ஆயிருச்சுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற ரெடி கேஷை கொடுத்து உடனே நீங்கள் அந்த வீடு வாங்கிக்கலாம். உடனே சாவி கையில் கொடுத்துட்ருவாங்க. அப்படி கையில் காசு இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட்டு ஒரு 56,000 ரூபாய் கட்டணும் குறைஞ்சபட்சம். அப்படி இல்லைன்னா மீதி காசு வந்து இஎம்ஐயாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இஎம்ஐயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது என்ன, உங்களுக்கு மாதம் இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா மாதம் கம்மியாக தான் கட்ட வேண்டியது இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு உங்கள் பட்ஜெட்டில் வாங்குறதுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் இது நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களோட பட்ஜெட் இது பொருத்தமான இந்த வீடு அமையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ நான் போட்ட வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா உடனே உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks friends.